ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். எஸ்பிஎம் யூடியூப் சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷமுங்க. மனிதன் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு இன்னைக்கு அபூர்வமான தகவலை உங்களுக்கு சொல்ல போறேன். நேற்றைய தகவல்களை நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க, குறிப்பெடுத்து அந்த விஷயங்களை சேகரித்து வச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு போ சொல்ல போறேன் பாருங்க தகவல், அது மிக முக்கியமான தகவலுங்க, உங்களுக்கு ரொம்ப தேவையான தகவல். அமெரிக்கா நாட்டில் அமெரிக்கா நாட்டில் ஒருத்தன் கடுமையா சாப்பிட்டுட்டே இருந்திருக்கான். கடுமையா, மிகப்பெரிய கடுமையா. யாரு? நம்ம நாட்டில இருந்து போனவன் அங்க போய் சாப்பிட்டுருக்கான், கடுமையான உணவை சாப்பிட்டுருக்கான். என்ன உணவுன்னு அவனுக்கே தெரியலைங்க. அவன் பாட்டை இங்க இருந்து விசா வாங்கிட்டு போய் அங்க போய் சாப்பிட்டுருக்கான். ஆனா கடுமையான உணவு, அதை எதையும் சாப்பிட்டான்னு தெரியல. மயங்கி கீழே விழுந்துட்டான். மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் அங்க இருக்கவங்க எல்லாம் கூட்டு போய் ஒரு ஆஸ்பத்திரியில போய் அவனை காட்டியிருக்காங்க. அப்ப டாக்டர் சொல்லியிருக்காரு, ஐயா இவன் உடம்பு பூரா ஒரு மாதிரி படபடபடன்னு இருக்கு, அவருடைய இங்கிலீஷ்ல கிரிட்டிக்கல் பொசிஷனா இருக்கியா, இவனுக்கு ட்ரிப்பெல்லாம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு அவன் என்னன்னா எந்திரிச்சிட்டான். அந்த ஆஸ்பத்திரியில படுத்துக்கிறது படக்குன்னு எந்திரி, ஏயா எனக்கு எதுக்கு ட்ரிப்ட்டு ஏத்தணும்னு சொல்றீங்க, நான் நல்லா ஹெல்த்தியா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு டாக்டர் சொல்லியிருக்காரு இங்கிலீஷ்ல, நீ ஹெல்த்தியா தானப்பா இருக்க, உடம்புக்குள்ள வீக்கா இருக்கு, உன்னுடைய நரம்பு பூரா உள்ள அந்த இருக்குப்பா, ஹார்மோனியம் எல்லாம் கெட்டு போயிருக்கு தெரிஞ்சுக்க, அங்க ஒன்னும் சுரக்கலை, உள்ள மூளை பாதிக்க போகுது கொஞ்ச நாள்ல அப்படின்னு இருக்கான். சார் என்ன சார் சொல்றீங்க, மூளை பாதிக்க போகுது? ஆமாப்பா, ஓ வயசு எத்தனை? இருபத்தஞ்சு வயசுல நீ கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது கிலோ இருந்தா எப்படிடா நீ? ஓ வயசு இருபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு கிலோவா? முத உடம்ப குறைக்கணும், அதை தெரிஞ்சுக்க. நீ உடம்ப குறைச்சி உன் உடம்ப வந்து பாதுகாப்பா நீ வச்சுக்கிட்டு வந்தா தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க. என்ன உடம்ப குறைக்கணும் எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எப்படி உடம்ப குறைக்கிறது? எங்க ஊர்ல நான் நல்லா தானே சாப்பிட்டேன், இங்கேயும் வந்து கரெக்டா தானே சாப்பிட்டேன். சாப்பாடெல்லாம் சரி, சாப்பாடெல்லாம் சரியா தாப்பா சாப்பிட்டுருக்க. அந்த சாப்பிட்ட உணவுல எந்த உணவை குறைச்சி சாப்பிடணும், எந்த உணவை கூட சாப்பிடணும்னு தெரியும். நேத்து நீ என்னடா சாப்பிட்ட அப்படின்னு கேட்டிருக்காப்புல. நேத்து சாப்பிட்டது எனக்கு ஞாபகம் இல்லைங்க, ஆனா ஒண்ணு ஞாபகம் இருக்கு, முட்டை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பக்கத்துல அப்பே இருந்திருக்கான். டேய், முட்டைய மஞ்சக்கருவோட சேர்ந்து சாப்பிட்டேன்னு சொல்லு, எத்தனை முட்டைடா சாப்பிட்ட? எல்லாப்பா அப்படி கேட்குற, நீ தான் சொன்ன நாலு முட்டை சாப்பிட சொல்லி மஞ்சக்கருவோட சாப்பிட சொன்ன சாப்பிட்டல்ல. ஏய் ஒழுவாய் போல, மஞ்சக்கருவோட முட்டை எங்க சாப்பிடணும் தெரியுமா? குழந்தைக்கு மஞ்சக்கருவோட கொஞ்சம் ஊட்டினா ஊட்டச்சத்து வரும்டா, உனக்கு வந்து கொழுப்பு சத்து அதிகமா இருக்கும்டா, அதனால மஞ்சக்கருவோட நீ வந்து முட்டையை சாப்பிடக்கூடாது, வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிட்டா தான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. டாக்டர் கைதட்டி இருக்கார். உடனே டாக்டர் கைதட்டி சொல்லியிருக்காரு, பரவாயில்லையே, நாங்க டாக்டர் சொல்றத உங்க ஒப்பன் சொல்றான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்ப மகன் சொல்லியிருக்கான், எங்க அப்பா தொண்ணூறு கிலோ இருக்காருங்க, எங்க அப்பாவை காட்டிலும் நான் கூட வரணும் அப்படின்னு, தொண்ணூத்தி ஒன்னாவது வரணும்ல அப்படின்னு இருக்கான். டாக்டருக்கு ஒரே ஒரே சிரிப்பு. என்னப்பா இது குடும்பமாப்பா, குடும்பம் நடத்துன்னு சொன்னா கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கான் போல உங்க அப்பா, எத்தனை பிள்ளையா அப்படின்னு, ஏழு பிள்ளையான்னு இருக்கான். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, வெள்ளைக்கருவை சாப்பிடுறவங்க வெள்ளைக்கருவை சாப்பிடணும், மஞ்சக்கருவை சாப்பிடுறவங்க மஞ்சக்கருவை தான் சாப்பிடணும். என்ன உங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு சொன்னா அந்த உடம்பு எது எது தாங்குதோ அதை மட்டும் நீங்க செய்யணுங்க. உடம்பு தாங்காததை வந்து நீங்க வந்து செய்யக்கூடாதுல்ல. அதனால என்ன சொல்றேன், ஆரோக்கியமா நம்ம வாழ்றது முக்கியம் இல்லை. ஆரோக்கியமா வாழ்றதுக்கு முன்னாடி எந்த ஃபுட்டு என்ன சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க தெளிவு பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் உடம்புக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஹார்மோன் சுரக்கு பாருங்க, அதுக்கும் நல்லதுன்னு சொல்லி இந்த நேரத்துல சொல்றேன். ஒரே ஒரு கருத்து தாங்க நான் சொல்றேன். அதாவது வந்து உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு சொன்னா உங்களை நீங்க பக்குவப்படுத்தணும், தயார்படுத்தணும். அதிகமா உணவு உண்டு சீரணிக்க முடியாம நீங்க வாந்தி எடுக்கிறத விட ஒரு குறைவான நல்ல உணவை நீங்க சாப்பிட்டு உங்க உடம்பை தேத்துனா தான் உடம்பு குளிர்ச்சியாகவும் இருக்கும், நல்ல உஷ்ணத்தோடையும் இருக்கும், சீரான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்ன்றத இந்த நேரத்துல சொல்றேன். ஒரு சின்ன உதாரணம் வந்து இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்லணும். எப்படி அந்த மஞ்சக்கருவுக்குள்ள ஊட்டச்சத்து இருக்கோ அதே போல வெள்ளைக்கருவுக்குள்ளே இருக்கு. வெள்ளைக்கருவை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கும், மஞ்சக்கருவை சாப்பிட்டவங்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்ட கேளுங்க, இல்லைன்னா புஸ்தகத்துல டாக்டர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டருக்கு சொன்னது மாதிரி நீங்க நடந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு இந்த தகவல் வந்து உங்க குடும்ப ஆரோக்கியத்துக்கும் உங்க உடம்பு ஆரோக்கியத்துக்கும் பெருசா பயன்படுமுங்க. நன்றி, வணக்கமுங்க. அடுத்து சந்திப்போமுங்க.